தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினமான சீமான் அவர்கள் தென் மாவட்டங்களில் நெசவாளர்களுக்கான ஒரு போராட்டம் மாதிரி அறிவித்து அது மிக பிரம்மாண்டமாக முடிச்சு அமைச்சிருந்தார். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதற்கு முன்பு பார்த்துட்டோம் அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர் மக்களை வந்து பட்டியல் வெளியேற்றம் செய்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தேனியில் வந்து ஒரு மாநாடு ஒன்று அமைத்திருந்தார். அதற்கு முன்பு பார்த்துட்டோம் அப்படின்னா மலை மாடுகளை வந்து தடுத்து நிறுத்துகின்ற காவலர்களையும் அரசாங்கத்தையும் கண்டித்து மாபெரும் ஒரு போராட்டத்தை அறிவித்து அவரே வந்து மலை மேலே ஏறினார் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இப்படி முழுக்க முழுக்க அவருடைய அரசியல் அப்படிங்கிறது இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலாக இருக்கிறது அப்படிங்கிறத அந்த பகுதி மக்கள் உணர தொடங்கிவிட்டார்கள். இதனுடைய ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடை நம்ம பார்க்கிறோங்க. நடிகர் சூர்யா அவர்களுடைய ரசிகர் மன்றம் இருப்பாங்க இல்லையா, அவங்க மதுரையில் இருக்கின்ற நபர்கள் ஒட்டுமொத்த நபர்களுமே பார்த்துட்டோம் அப்படின்னா நேற்றைய தினமான செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிந்தது. ஸோ இது வரைக்கும் இப்படி ஒரு விடயங்கள் அப்படிங்கிறது யாருக்குமே நடந்தது கிடையாது. அதாவது தலைமை சார்ந்த இப்ப சூர்யா போன்ற நபர்களோ, விஜய் போன்ற நபர்களோ, இல்லை வந்து மற்ற சில நடிகர்களோ தேர்தல் நேரத்தில் தங்களுடைய ஆதரவை நேர்முகமாகவோ இல்லை மறைமுகமாகவோ வந்து செலுத்துவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திருக்கிறோம். இன்னும் எண்ணற்ற பிற நடிகர்களுமே பார்த்துட்டோம் அப்படின்னா பரப்புரையெல்லாம் பண்ணி நம்ம கவனிச்சிருக்கிறோம் தேர்தல் வருகின்ற சூழல்ல. ஆனால் இது மாதிரி ரசிகர் மன்றம் சார்பாக வந்து யாரும் தனிப்பட்ட முறையில் வந்து இது மாதிரி வந்து இணைந்தது கிடையாது. முதன் முறையாக ஒட்டுமொத்த சூர்யா ரசிகர் மன்றம் சார்பாக இருக்கின்ற மதுரையில் உள்ள நபர்கள் அனைத்து தம்பிமார்களுமே வந்து நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில நேற்றைய தினம் இணைந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ விஜய் ரசிகர்கள் மட்டுமே வந்து இதுவரைக்கும் விஜய் அவருடைய வாக்குகளாக இருந்த சூழல்ல இப்பொழுது நாம் தமிழர் கட்சி தம்பிகளை தவிர்த்து பார்த்துட்டோம் அப்படின்னா சூர்யா ரசிகர் மன்றத்தில் இருக்கின்ற அனைவரும் இப்படி நாம் தமிழர் கட்சி இணைவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் பதட்டத்தையும் மற்ற கட்சிகளுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ தம்பிமார்கள் இதை தூக்கி கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு இளைஞர்களும் நாம் தமிழர் கட்சி ஒரு மாற்றத்திற்கான அரசியலை முன்வைத்து செயல்படுகிறது அப்படிங்கிறத உற்று கவனிக்க தொடங்கிவிட்டாலே நாம் தமிழர் கட்சிக்கு தன்னெழுச்சியாக வந்து இணைய தொடங்கி விடுவார்கள். ஸோ அந்த அளவுக்கு நாம தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய சூழல் இருக்கிறோம். ஸோ இனி வரும் காலங்களில் நம்மளுடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது பல இடையூறுகளாக வந்து சேரலாம். இருந்த பொழுதும் அதையெல்லாம் நம்ம தாண்டி தான் நம்ம நம்மளுடைய கொள்கையிலும் நம்மளுடைய கோட்பாடுகளையும் மக்களுக்கான அரசியலையும் கொண்டு போய் சேர்த்தாலே ஒழிய, ஸோ விஜய் ரசிகர்களை தவிர்த்து மற்ற ரசிகர்கள் இருப்பார்களே அவர்களை வந்து அரசியல்படுத்தி நாம் தமிழருடைய அரசியலை வந்து புரிய வைத்தோம் அப்படின்னா உறுதியாக மீதமுள்ள இளைஞர்களாக நாம் தமிழ் பக்கம் திரும்பும் அப்படிங்கிறத நாம கண்கூட பார்க்க முடிந்தது உறவுகளே. ஸோ வந்திருக்கின்ற நபர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்வோம். களத்தில் தமிழ் தேசிய கருத்தை கொண்டு சென்று மக்களுக்காக இணைந்து போராடுவோம். இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.